So Bigg Boss midnight லைவ்ல நடந்த நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. அதில் குறிப்பாக அருண் எடுத்த விபரீத முடிவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா இருக்காங்களே வேற லெவல் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா, மஞ்சரி இதை பற்றி இந்த கேமை பற்றி அனலைசேஷன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நாமினேஷனில் யார் யாருக்கு எத்தனை ஓட்டுகள் வந்திருக்கு அப்படின்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டுமே நம்ம ரிவீல் பண்ண போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் லைக்கை போட்டுருங்க மக்களே. ஃபஸ்ட்டு நான் ஓட்டிங்கை பற்றி சொல்லிடுறேன். யார் யார் எத்தனை ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. It should be open நாமினேஷனுங்க. ஏன்னா அந்த ஓப்பன் நாமினேஷன் இருந்தால் தான் எல்லாருமே ரெண்டு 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 ஓட்டாக வாங்க முடியும், இல்லைனா வரவே வராது. ஸோ அந்த கேட்டகிரியில் அஞ்சு ஓட்டுகள் வாங்கியிருக்கார் ரஞ்சித் அவர்கள். மூணு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அருண், மூணு ஓட்டு பவித்ரா, மூணு ஓட்டு மஞ்சரி. ஸோ இவங்க மூணு பேர் கால்குலேட் பண்ணிங்கன்னா அஞ்சு எட்டு பதினொன்று பதினாலு ஓட்டுகள். ஓகே, மிச்ச மிச்ச பன்னெண்டு ஓட்டுகள் எல்லாருமே ரெண்டு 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 ஓட்டாக போய் ஸோ எல்லாருமே நாமினேஷன் வந்திருக்காங்க. அதில் அதிகபட்சமான ஓட்டுகள் வாங்கினது ரஞ்சித். வீக்கெண்டில் அடித்த அடி அப்படி, அதுக்கேற்ற மாதிரி ஓட்டுகள் குவியோ குவி குவிஞ்சிருக்கு அப்படின்றது. ஸோ ரெண்டு ரெண்டாக வரும்போதே இது it should be open நாமினேஷன்றதை நான் ப்ரிடிக்ட் பண்ணிட்டேன். இதுதான் ஓகே நாளைக்கு ஓட்டிங் அனலைசஸோட ப்ராசஸ் இது. அதை தவிர்த்து இன்னைக்கு லைவ்ல விஜய் விஷால் வந்து தற்பெருமை திலகம் அப்படின்ற ஒரு டைட்டில் விஜய் விஷாலை கொடுத்துக்கலாம். ஏன்னா விஜய் சேதுபதி என்ன சொன்னாரா, என்டர்டைன்மெண்ட்ற ஒரு பகுதி உன் கையில் வந்துருச்சுடா, நீ ஒரு பயங்கரமான என்டர்டைன்மெண்ட்ரா, இதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த கட்டத்துக்கு போ, அடுத்த கட்டத்துக்கு இறங்கி ஆடுன்றத இதை வந்து அப்படியே வந்து ஒரு பக்கம் ராணுவ கிட்ட சொல்றார், இதை எடுத்துன்னு வந்து வந்து ரஞ்சித் கிட்ட சொல்றார், இதை எடுத்துட்டு போய் அப்படியே வந்து யாருக்கிட்ட சொல்றாருன்னா சௌந்தர்யா கிட்ட. இதே ஒரே டைலாக்கு எல்லாருக்கிட்டையும் அப்படி அப்படியே அங்கே போட்டுருவோம். ஏன்னா நான் என்டர்டைன்மெண்ட் ஆயிட்டேன் என்டர்டைன்மெண்ட் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்கோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இது வெளியே சொல்லக்கூடாதுன்னு அவர்கிட்ட சொல்லலை. யார் யாரெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரோ அவங்களுக்குலாம் சொல்லாமல் இருக்காங்க. இவர்கிட்ட நீ போய் சொன்னா சொல்லிக்கடா அப்படின்ற மாதிரி தான் அதை அவர் எடுத்துட்டு போறார். இன்னொரு பக்கம் அவர் வந்து விஷால் வந்து ரஞ்சித் கிட்ட பேசும்போது இந்த வாரம் வந்து வேற மாதிரி இருக்க போதுன்னு இறங்கி அடிக்கலாம் இறங்கி ஆடலாம் தான் இருக்கேன். ஆனால் என்ன இந்த வாரம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். குறிப்பாக வந்து தர்ஷிகா மற்றும் சத்யாலாம் வந்து என்னோட கேப்டன்சியை பார்க்கணும்னு ஆவலாக காத்துட்டு இருக்கேன், அவங்களுக்காக இந்த கேப்டன்சியை ஜெயிச்சு அவங்களோட ஆசையை நிறைவேற்ற போகிறேன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கார். இது ஒரு பக்கம். அடுத்து முத்துக்குமரன் கிட்ட ராணுவ கேட்கிறார், ராணுவ இந்த வாரம் நான் எலிமினேட் ஆயிருவேனா அப்படின்ற மாதிரி ராணுவ கேட்டிருக்காரு. இந்த வாரம்லாம் எலிமினேட் ஆகடா, இன்னும் கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னும் போது ஸோ அப்போ ராணுவ சொல்கிறான், எனக்கு விஜய் சேதுபதி சொன்ன அட்வைஸ் என்னன்னா, நீ பண்ணுற ரோலும் ஓகே, அதையும் கரெக்டாக கொஞ்சம் இதுவாக பார்த்து பண்ணு அப்படின்ற மாதிரி தான் அட்வைஸ் பண்ணாருன்ற மாதிரி. ஓ யோசிச்சு விளையாட போறேன்ற மாதிரி திரும்ப அந்த குழப்பத்தில் தான் போக போறியா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் ராயன் எப்படா இப்படி பயங்கரமான பாராட்டு வாங்குறான், எப்படி வாங்குறான் எனக்கு புரியலையே, ஆனால் நாலு வாரமாக அடி தானே வாங்கிட்டு இருந்தான், அதை பார்த்தா பாவமாக இருந்தது, இன்னைக்கு எப்படி அவனுக்கு பாராட்டு வருதுன்ற மாதிரி. இது வந்து நிஜமாவே கஞ்சனா பாக்குறியா இல்லை அவனுக்கு கிளாப்ஸ் வந்துச்சு பாராட்டு வந்துச்சுன்னு வருத்தப்படுறியா எனக்கு புரியல. ஸோ அதை வந்து முத்துக்குமார் அதுவும் எனக்கு தான் புரியல, அப்படி என்ன பண்ணிட்டான் அவன், எதனா பெருசாக பண்ணிட்டானான்ற மாதிரி முத்துக்குமாரே ஒரு பக்கம் கேள்வி கேட்டுட்டு கொண்டிருக்கிறார். இது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. அடுத்து அருண் வந்து ஒரு பக்கம் யாருக்கிட்ட சொல்றாருன்னா ராணுவ கிட்ட வெளியே கார்டன் ஏரியாவில் ஒரு டிஸ்கஷன் போகும்போது சொல்கிறாரு, ஸோ இந்த கேமை பொறுத்தவரையும் வாரியர் மாதிரி இருக்கணும், வாரியர் ஒரு போர் வீரர் மாதிரி இருக்கணுங்க, எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது, never ever give up. So இந்த கேமை விட்டு நான் விட்டு கொடுத்துட்டு போயிட்டு ஃபீல் பண்ணுற அவசியம் இல்லை, இருக்கிற வரையும் கேமை விளையாட்டு போவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, இல்லை நான் சைலண்ட்டாக இருந்துட்டு போயிடலான்னு இருக்கேன், கேமில் இருக்கிற வரையும் சைலண்டாக இருந்துட்டு போயிடுறேன்னாரு. அதுக்கப்புறம் இறங்கி ஆடுறேன்டா, நான் பார்க்குறேன்டா, அது இறங்கி ஆடுறது தான் பெட்ரு, என்ன ஆனாலும் பரவாயில்ல இறங்கி ஆடுறேன், கொஞ்சம் நாளைக்கு காலைல எழுந்தேன்னா மைண்டெல்லாம் கொஞ்சம் டைவெர்ட் ஆகிட்டு இறங்க இதுவாக இருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன் அப்படின்றதையும் அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. பார்க்கலாம். அதுதானே அருணோட கான்ஃபிடென்ட்டை கொடுக்கணும், அருணை பிரேக் டவுன் பண்ணக்கூடாது, அதுக்கு தான் அவங்க பிளான் பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி ஏன்டா கொடுத்தேன்னா, ஜெஃப்ரி எனக்கு தோணுச்சுடா அதனால கொடுத்தேன், பட் அதை அந்த மாதிரி பண்ணணுன்றதுக்காக நான் பண்ணலை, பட் எல்லாம் அப்படி நடந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரியை பற்றி இதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ராணுவுக்கு அட்வைஸ், நீ உனக்கு தோன்றது பண்ற, எதுவுமே பயப்படாமல் பண்ணிட்டு போடா, இருக்கிற வரையும் இந்த கேமை விளையாட்டு போவோன்ற ஒரு எண்ணத்தோட போவோம்டான்ற ஒரு அட்வைஸ் அங்கே சொல்லி முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் மஞ்சரி இந்த பெட்ரூம்குள்ள ரயன், தீபக் மற்றும் ஜாக்லின்குள்ள ஒரு கான்வர்சேஷன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி, ஸோ ரஞ்சித்துக்கு பல இடங்களில் கோவம் வருது, அந்த கோவத்தை அப்படியே டைவர்ட் பண்ணி அப்படியே எடுத்துட்டு போயிடுறாரு அப்படின்றது தெரியுது. இன்னைக்கு எபிசோடில் கூட அவருக்கு வெளியே இருந்த கெட்ட பேரை மாத்துறதுக்கு தான் இங்கே வந்து பேட் நேமை மாத்துறதுக்கு தான் இங்கே பண்ணிட்டுருக்காரு. அதை அவர் விட்டு இருந்தால் அவர் வாயிலேயே விஜய் சேதுபதி கிட்ட சொல்லியிருப்பாருன்றதை நம்மளால பார்க்க முடியுது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்றாங்க. ஆமாம் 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 பல இடத்துல அது அப்படியே வந்துருச்சு, அதை கண்ட்ரோல் பண்ணலன்னா அவர் ஓப்பனாக உடச்சிருப்பாரு, இதெல்லாம் கிளியராக தெரியுதுன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டாங்க. ஓகே, இன்னொரு பக்கம் அருண் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் கிட்ட அட்வைஸ் சொல்றாரு, சார் இருக்கிற வரையும் கேம் விளையாட்டு போவோம் சார், வாரியர் மாதிரி இருக்கணும், நெவர் கிவ் அப் சார், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, இருக்கிற ஒரு வாரமோ இறங்கி அடிச்சுட்டு ஆடிட்டு போங்க சார், நான் அப்படி தான் ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்கேன், never give up attitude sir must, so என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் கடைசி வரையும் போய் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நான் நம்புறேன் சார், எனக்கு ஏதோ ஒரு விதமான மேஜிக் நடக்கும், அது வரையும் நாங்கள் விடாமுயற்சியோட என்னோட நூறு சதவீதத்தை போடுறேன், அடுத்த கட்டத்துக்கு நான் போவேன்னு நினைக்கிறேன்ற மாதிரி ரஞ்சி இவர் அருண் வந்து ஒரு கா இது எடுத்திருக்காரு. பட் அன்றைக்கி நைட்டு பேசுறது ஓகே, பட் கேமில் ரெஃப்ளெக்ட் ஆகுதா, கேமில் எந்த அளவுக்கு கன்வெர்ட் பண்ணுறீங்கன்றதான் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சரி அப்செட்ஸ் வித் அந்த இது நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கும் சரி, பெஸ்ட் பர்ஃபார்மர்லையும் சரி, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு இன்னைக்கு. அதை தான் இன்னைக்கு கேட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நாமினேஷன் இந்த கேப்டன்சி வந்து ரஞ்சித்துக்கு போகலன்னா இந்த வாரம் ரஞ்சித்தை பாயசம் போட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயங்களையும் சொல்கிறாங்க. அப்போ தான் ஓட்டிங் டிஸ்கஷன் வருது. நாளைக்கு ஓட்டிங் வேறு எப்படி வரும்னே தெரில. அந்த ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஓட்டையும் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுறணும், எல்லாரையும் நாமினேஷன் வர வச்சிடணும், அப்போ தான் ஓட்டு வந்து ஸ்ப்ளிட் ஆகாது. அவங்கவுங்களுக்கு ஃபேவரட்டிசம் இருக்கும்ல. இப்போ வந்து தீபக் அண்ணா போடு, இன்னொருத்தர் தீபக் அண்ணா போட்டால் தீபக்கோட ஃபேன்ஸ் வேறு யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. இதை ஸ்ப்ளிட் பண்ணாமல் அப்படியே ஓட்டு வச்சிருந்தா தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அது மற்றவங்களுக்கு ஈஸியாக மற்றவங்களுக்கு அட்வான்டேஜாக போக விடக்கூடாதுன்றதை. ஸோ நாளைக்கு எல்லாரும் ஓட்டில் வரணுன்ற டிஸ்கஷனுமே போகுது.
சூப்பர் போங்க மஞ்சரி, வேற மாதிரி. அடுத்து விஷால் மற்றும் சௌந்தர்யா டாக்ஸில் என்னென்னா, ஸோ விஷால் சொல்லிடுறாரு, எனக்கு தர்ஷிகா மேலே இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது, வெளியே போய் அவங்க ஃபேமிலி கிட்ட பேசணும், இதெல்லாம் பண்ணணும், அவளுக்கு எனக்கு என் ஃபேமிலி தான் முக்கியம், அவளுக்கும் அவள் ஃபேம் அவள் ஃபேமிலி இருக்குது அப்படின்னும் போது சௌந்தர்யா சொல்கிறாங்க, அவள் ஃபேமிலி இருக்குது, அவள் புரிஞ்சுப்பா, நீ போயிட்டு எங்கே பேசணுமோ அதை போய் சொல்லிக்கோ அப்படின்னும் போது, நான் இங்கே அந்த ஃபீலிங்ஸை ஸ்பாயில் பண்ண விரும்பல, அந்த ஸ்பீ அந்த அவள் கொடுத்த அன்பையும் இதுவையும் நான் மதிக்கிறேன், அதை இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சௌந்தர்யா சொல்கிறாங்க, இந்த லவ்வுக்கெல்லாம் இந்த இடம் செட் ஆகிற இடம் கிடையாதுடா, வெளியே போய் நீ பார்த்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியே போய் ட்ரை பண்ணி பாருன்னும் போது எனக்கு வெளியே போய் பார்க்கறதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அடா பாவி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. உள்ள இருக்கிற வரையும் எவ்வளோ பேச முடியுமோ, எவ்வளோ இது பண்ண முடியுமோ அதை எடுத்துக்கிட்டாச்சு, வெளியே போய் பார்த்தா அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்ற மாதிரி பேசுறாரு. அப்புறம் ஏன்டா இங்கே அந்த டைம் இல்லைன்னு இங்கேயே சொல்லிட்டு போக வேண்டியதான்டா. நான் என்ன கேட்குறேன், வெளியே போய் பார்க்கறதுக்கு டைம் இல்லைன்னா இங்கேயே டைம் இல்லைன்னு சொல்லியிருக்கலாமே. அதில் குறிப்பாக நான் ஓப்புலாம் கொடுக்கல, அந்த ரியாலிட்டி என்னமோ சொல்லிட்டேன், அவங்க தான் அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதை எனக்கு தெரிலங்க, ஏதோ ஒரு ரீதியில் எனக்கு விஷால் ஓப்பு கொடுத்த மாதிரி தான் இருந்தது. கம்ப்ளீட்டாக தூக்கி அவங்க மேலே போகிறதே எனக்கு தப்பாக இருக்குன்றது நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து கிச்சன் இன்சார்ஜாக இருக்கியா, நான் கேப்டன் ஆக்குனா கிச்சன் இன்சார்ஜாக ஆயிடுறியா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கேட்க, ஓகே நான் உன்னை ஆக்கி விட்டுறேன் அப்படின்ற ஒரு டாபிக் இங்கே ஒரு பக்கம் போகுது. ஓகே, அடுத்து மஞ்சரி, இந்த வாரம் ரொம்ப குரூஷியலான வீக்கு, இறங்கி ஆடணும் எல்லாரும், இதில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எல்லாரும் இறங்கி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஓகே, அடுத்து அதில் எலிமினேஷன் எப்படி நடக்குது, எந்த பேசிஸில் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது மக்கள் பார்க்குற ரீதி வந்து நீங்கள் பண்ணுற விஷயங்கள் மக்களுக்கு பிடிக்கலன்னா அந்த பேசிஸில் தான் எலிமினேஷன் நடக்கும்ன்றதையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது பவித்ரா கிட்ட பேசும்போது நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. அதில் பவித்ராக்கு பல விஷயங்கள் முரண்பாடாக இருக்குது, நான் நானாக தான் இருக்குன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இத்தனை வருஷமாக நான் நானாக இப்படி தான் இருந்திருக்கேன், மற்றவங்க ஹர்ட் பண்ணாலும் அந்த ஹர்ட்டெல்லாம் நான் தாங்கிக்கிட்டு கேமில் வந்து தாங்கிட்டு தான் இருந்திருக்கேன், வலிக்கும், ஆனால் அதை பொறுத்துக்கிட்டு போயிடுவேன். ஆனால் இந்த இடத்துல சடனாக சொல்லும்போது நான் என்னை எப்படி மாற்றிக்கிறதுன்னு எனக்கு தெரில, ஒரு மாதிரி இருக்குதுன்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அவங்க எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் ரஞ்சித் சாரை ஒட்டு மொத்தமாக வந்து கேள்வி கேட்கும்போது நமக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுதுல்ல. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நான் வந்து முத்துக்குமரனை பார்த்தேன், இன்னொரு நபர் யாரையோ பார்த்தேன், தீப், இந்த மாதிரி பல நபர்கள் நான் பார்த்துருக்கேன். அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஃபீலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஜ சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு ஒரு விஷயம் டவுட் இருக்கா, தனியாக நீயே போய் பேசிக்கோ, மற்றவங்க கிட்ட போய் கிளாரிஃபைலாம் பண்ணாத, உனக்கு என்ன தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி பேசி பிஹேவ் பண்ணி இதெல்லாம் பண்ணுன்ற மாதிரி ஒரு சில அட்வைஸ்லாம் கொடுத்துட்டாங்க. நீ நீ பேசுகிற பவித்ரா கரெக்டாக பேசுகிற பாயிண்ட்ஸ்லாம் அழகாக எடுத்து வச்சு நீ கரெக்டாக பேசுகிற, முத்துக்கு எதிராக நீ பேசுகிற பாயிண்ட்லாம் எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்த, அழகாக பேசுகிற. பட் என்னன்னா நமக்கெல்லாம் இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னா, ஸோ முத்துக்குமாரோ மஞ்சுரியோ தீபக்கோ இவங்கெல்லாம் வந்து கரெக்டாக பேசக்கூடிய நபர்கள், பாயிண்ட் எங்கெங்க பேசணுமோ கரெக்டாக பேசுகிறாங்க, மெமரி பவர் அதிகமாக இருக்குது. நமக்கு ஒரு பாயிண்ட் தோணுனாலும் அதை ஓப்பனாக அந்த இடத்துல பதிவு பண்ணிடுறது, தப்போ சரியெல்லாம் யோசிக்காது, ஓப்பனாக பதிவு பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி கேம் ப்ளே பண்ணு. இந்த வாரம் ரொம்ப குரூஷியலான வீக், எல்லாம் கும்பலாக சுற்றுவானுங்க, நம்ம இண்டிவிஜுவலாக இறங்கி அவனுங்க கேட்கறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தனியாக எதனா ஒன்று பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போகணும், அந்த மாதிரி தான் கேம் விளாடணுன்ற மாதிரி பல டிஸ்கஷன் அந்த இடத்துல நட இருந்து நடந்துட்டு இருந்தது. ஸோ இது it will K இது கேட்கறதுக்கு கொஞ்சம் அழகாகவும் நல்லா இருந்துச்சு. பவித்ராவும் அதை காதை கொடுத்து கேட்டுக்கிட்டாங்க. பட் இன்னொரு பக்கம் அவங்க எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதில் குறிப்பாக போன வாரம் அந்த ஃப்ரிட்ஜ் மேட்டரில் வந்து பர்சனலாக பேசுறீங்க பேசுறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அதுக்கும் ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து சௌந்தர்யா கொடுத்து பல விஷயங்கள் இந்த கேமோட பர்ஸ்பெக்டிவ், மக்கள் எப்படி பார்ப்பாங்க, என்ன ரீதியில் இருக்குது, இது எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ண ரீதி நல்லா இருந்துச்சு. ஸோ அடுத்த ரீ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.